Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு அந்த ஏலி என்பவர் யாரு? அவர் கர்த்தருடைய ஆசாரியன். அன்னாள் தேவனுடைய ஆலயத்துல போய் பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்றாங்க. அவளோட உதடுகளை வாயே பார்த்து கொண்டிருக்க, உதடுகளை பார்த்து கொண்டிருக்கிறாரு. இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன்ட்டு நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, மதுவாகிலும் திராட்சை ரசமாகிலும் நான் குடிக்க மாட்டேன். மன கிளேசமுள்ள ஸ்திரீ, என் இருதயத்தில் நான் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண, என் இருதயத்தை ஆண்டவருடைய சமூகத்துல ஊற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னாள் ஏலி ஆசாரியன்கிட்ட சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதை கேட்ட ஆசாரியன் சொல்லுகிறார், அன்பு மகளே, நீ சமாதானத்தோட போ, நீ சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார். என்ன கட்டளையிடுவார்? ஏலி அவளிடம் சமாதானத்தோட போ, இஸ்ரவேலின் தேவன் நீ கேட்டதெல்லாம் உனக்கு தருவார். இஸ்ரவேலின் தேவன் நீ கேட்டதெல்லாம் உனக்கு தருவார். அன்னாளே, நீ தேவனிடத்துல கேட்டதெல்லாம் உனக்கு தருவார். உன் வேண்டுகோளை நீ அவரிடம் விண்ணப்பித்த உனது வேண்டுகோளை கேட்டு அவர் பதிலளிப்பார். நீ அவரிடம் என்ன விண்ணப்பித்த உன் வேண்டுகோளை ஆண்டவர் கேட்பார், உனது வேண்டுகோளை கேட்டருளுவார். இந்த நாள்லயும் ஆண்டவர் உனக்கு பதில் கொடுப்பார். அன்பு தேவஜனமே, பதில் கொடுப்பார். நீ மன நிறைவோடு போ அன்னாளே, நீ மன நிறைவோடு போ. இஸ்ரவேலின் தேவன் நீ அவரிடம் விண்ணப்பித்த வேண்டுகோளை கேட்டருளுவார் என்றார். வேண்டுகோளை கேட்டருளுவார். தேவனிடத்துல என்ன விண்ணப்பம் வைத்திருக்கிற அன்பு தேவஜனமே, உன் வேண்டுகோளை கேட்கிற கர்த்தர் உன்னோடு கூட உண்டு. ஆசாரியனுடைய வாயில புறப்பட்ட ஒரு வார்த்தை, நீ சமாதானத்தோடு போ. இன்னைக்கு பிள்ளைக்காக அவளுடைய வாழ்வில், அன்னாளுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நிந்தைகள், அவமானங்கள், கண்ணீர்கள், வேதனைகள் மத்தியில கடந்து வந்து இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிற அன்னாளுடைய இருதயத்தை பார்த்த கர்த்தர் அவர் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறதை ஏலி கவனித்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்றார். என்ன வார்த்தை? நீ சமாதானத்துடனே போ, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் நீ விண்ணப்பித்த உன் வேண்டுகோளைக்கு அவர் பதில் அளிப்பார். அவர் பதில் அளிக்கிறவர். ஆசாரியனுடைய உதடுகளில் புறப்பட்ட அந்த வார்த்தையை நம்பி அன்னாள் போனாங்க. அதுக்கப்புறம் நடந்த காரியம் என்ன தெரியுமா? 18ஆம் வசனம் சொல்லுது, அப்போது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயை கிடைக்க கடவுது என்றார்.
தய கிடைக்குது, தய கிடைக்க கடவுது என்றால் பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். ஆசாரியனுடைய வார்த்தைகள் புறப்பட்ட உடனே அவளுடைய வேதனைகள் மாறிட்டு புறப்பட்டு போய் அவள் போஜனம் செய்தாள். போஜனம் செய்தால் அப்புறம் அவள் துக்கமுகமா இருக்கவில்லை. அப்புறம் அவளுடைய துக்கமுகமா இருக்கல. அவருடைய காரியங்கள் அவளுக்கு நிறைவு. கர்த்தருடைய வார்த்தையை ஆசாரியனாகிய ஏலி சொன்ன உடனே அவளுடைய வேதனைகள் மாறினது, அவர்களுடைய கலக்கங்கள் மாறினது, அவளுடைய இருதயத்தில் ஒரு சமாதானம் வந்தது. ஏலியின் வார்த்தையை கேட்ட உடனே சமாதானத்தோடு போ அன்னாளே. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அன்னாளுடைய இருதயத்தில் சமாதானம் வந்தது. அதுக்கப்புறம் அவள் துக்கமா இருக்கவில்லை. அவர் புறப்பட்டு போய், உம்முடைய கண்கள் எனக்கு தய கிடைச்சது, புறப்பட்டு போய் அவள் போஜனம் செய்தாள். அதுக்கப்புறம் அவள் துக்கமுகமா இருக்கவில்லை. மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஆசாரனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். இன்றைக்கு அநேக ஊழியக்காரர் உங்களுக்கு ஜெபிச்சிருக்கிறாங்க. அநேக ஊழியக்காரர்கள் ஜெபிச்சு தேவனுடைய வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. அன்னாள் ஏலியின் வார்த்தையை நம்பி போனாள். புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அவளுடைய துக்கத்தை கர்த்தர் மாற்றினார், அவளுடைய வேதனையை கர்த்தர் மாற்றினார். சமாதானத்தை இழந்த அந்த மகளோட வாழ்க்கையில தேவன் தெய்வீக சமாதானத்தை கர்த்தர் கொடுத்தார். அவள் துக்கம் மாறும்படி அருமையான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் 20ஆம் வசனத்துல வாசிக்கும் போது ஏலி எல்கானாவையும் அவன் மனைவியும் ஆசீர்வதித்தார். இந்த ஸ்திரீ கர்த்தர்க்கென்று ஒப்பு கொடுத்ததற்கு பதிலாக கர்த்தர் உனக்கு அவளாலே சந்தானம் கட்டளையிடுவாராக என்றான். அவர்கள் தங்கள் ஸ்தானத்திற்கு திரும்ப போய்விட்டார்கள். கர்த்தருடைய ஆசாரனா இருக்கிறவர் பிள்ளைகளை கர்த்தர்க்கென்று கொடுத்த பிள்ளைகளை, கர்த்தர்க்கென்று ஒப்பு கொடுத்த பிள்ளையும் தம்பதிகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்த நிறைவான ஆசீர்வாதம் அவங்களுக்கு உண்டுன்னு சந்தானத்தை தேவன் அருளினார். 25 ஆண்டுகளுக்கு முன்பாக குழந்தை இல்லாத இருந்த ஒரு தம்பதியர் அவங்க வீட்டுக்கு போதகர் அழைக்கப்பட்டிருந்தார். அந்த மகள் தன் கணவருக்கு தெரியாம ரகசியமா ஜெபித்து கொண்டாள். இந்த மாதிரி எனக்கு 5 வருடங்கள் ஆனது, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த போதகர் அந்த வீட்டுக்கு வந்து அவங்களுடைய காரியங்களை கேட்டு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிச்சார். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிச்ச அம்மாதமே 10வது மாதத்திற்குள் தேவன் ஒரு அருமையான ஆண் குழந்தையை அவங்களுக்கு கொடுத்தார். அந்த மகளுக்கு ஒரு ஆச்சரியம். எத்தனையோ பரிகாரங்களை நம்ம பண்ணோமே, எத்தனையோ முயற்சிகளை நம்ம எடுத்தோமே, எத்தனையோ மருத்துவ காரியங்கள் ட்ரீட்மெண்ட்டை பார்த்தோமே, இந்த 5 ஆண்டுகளில் கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம் நன்மை, ஒரு தேவ மனுஷன் வந்து ஜெபிச்சு கர்த்தருடைய அவருடைய வார்த்தை, அவர் ஒரு வார்த்தை சொல்லி ஜெபிச்சாரே, ஜெபிச்ச மாத்திரத்தில் நான் கருவுற்று அருமையான ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தேன்னு அவளுடைய இருதயம் ஏங்கினது. அந்த மகளோட இருதயம் ஏங்கினது. பிள்ளை பிறந்த உடனே அருமையான ஆண் குழந்தை பெற்றெடுத்த உடனே தன் கணவரிடம் சொன்னாங்க, உங்களுக்கு தெரியாம நான் ஒரு காரியம் செய்தேங்க. என்னம்மா? ஒரு போதகரை நான் சந்திச்சேன். அவரிடம் எனக்கு ஜெபிக்கும்படி நான் கேட்டுக்கொண்டேன். அவர் ஜெபித்த பிரகாரமே அவர் ஜெபிச்சு போன அந்த மாதத்திலிருந்து 10வது மாதத்துக்குள்ள அருமையான ஒரு குழந்தையை கொடுத்தார். அந்த ஆண்டவர் நல்ல ஆண்டவர், ஆண் குழந்தையை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணினார். ஆண்டவர் ஆண் குழந்தையை கொடுத்தார். அதே போல இந்த கர்த்தருடைய அந்த வார்த்தையில எவ்வளோ ஜீவன் இருக்கு பாருங்க. அந்த வார்த்தையை அந்த நிறைவேற்றின அந்த கடவுள் பெரியவருங்க, அந்த கடவுள் பெரியவருங்க அப்படின்னு தன் வாழ்வில் நடந்த காரியங்களை அவங்க சொன்னாங்க. அப்போ கணவருக்குள்ள கர்த்தர் மேல் ஒரு நம்பிக்கை பிறந்தது. கணவனும் மனைவியும் அந்த போதகரை சந்திச்சு, ஐயா குழந்தை பாக்கியத்துக்காக எடுக்காத முயற்சி இல்லை, ட்ரீட்மெண்ட் இல்லை, எத்தனையோ பரிகாரங்களை செய்தோம், எத்தனையோ புண்ணிய ஸ்தலங்களுக்கு போனோம், பிள்ளை எங்களுக்கு இல்லை. பிள்ளை பிறக்குன்னு சொன்னாங்க, ஆனால் எங்களுக்கு பிள்ளையே இல்லைங்க, கைவிடப்பட்ட நிலைமையில இருந்தோம். எனக்கு தெரியாத என் மனைவி இப்போதான் அந்த காரியங்களை சொன்னாங்க. உங்கள் வார்த்தை நீங்கள் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனீங்க, அந்த கடவுள் பெரியவருங்க, நாங்கள் அவரை நம்புகிறோம். எங்கள் வாழ்க்கையில் இதுக்கப்புறம் அவர் செய்கிற அவர் மேலே நாங்கள் நம்பிக்கையாக இருப்போம். எங்களுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தாருன்னா எங்களுக்கு அவர் மேலே ஒரு நம்பிக்கை வந்தது. எங்கள் வாழ்வை நாங்கள் அவருக்கு ஒப்பு கொடுக்குறோன்னு தம்பதிகளாக ஒப்பு கொடுத்தாங்க. ஒப்பு கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் ஆண்டவர் சில ஆண்டுகள் கழித்து அருமையான குழந்தைய கத்தர் கொடுத்து அந்த குடும்பத்தை கத்தர் ரட்சித்தார். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு பிள்ளை மாத்திரம் இல்லைங்க, என்ன ஆசீர்வாத நன்மைகளோ தேவன் இன்றைக்கு ஏலி மூல பிறந்த அந்த வார்த்தை சமாதானத்தோடு போ, மகளுக்கு அந்த சமாதானத்தை சந்தோஷத்தை நிறைவான ஆசீர்வாதத்தின் பலனை அண்ணாளுடைய வாழ்க்கையில தேவன் கட்டளையிட்டது போல, சகோதரர் போதகர் ஜெபிச்சது போல, அவங்களோட வாழ்க்கையில சமாதானத்தை சந்தோஷத்தை கத்தர் கொடுத்தது போல, பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை பார்த்து உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போன்னு இயேசு சொன்னது போல, இன்றைக்கு அன்பு தேவஜனமே, வாழ்வில பலவீனங்கள் இருக்கலாம், சுகவீனங்கள் இருக்கலாம், சமாதானத்தின் தேவன் உங்களோட கூட இருக்கிறார். உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் நன்மைகள் தேவையோ கத்தர் அதை இந்த நாளிலே உங்களுக்கு கொடுப்பார். அன்னாளுக்கு பிள்ளை என்ற ஆசீர்வாதம் வேணும் என்பதை ஆசாரியங்கிட்ட சொல்லி ஜெபிச்சங்க. வார்த்தையின்படி கத்தர் கர்ப்பத்தின் கனியை கத்தர் கொடுத்தார். கர்ப்பத்தை கத்தர் திறந்தார். அன்னால நினைத்தருள கத்தர் இந்த நாள் உங்களை நினைத்தருளும்படி நம்ம ஜெபிப்போம்மா. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்டு சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. திருமண தடைகளை நீக்குங்கப்பா. குழந்தை பாக்கியங்கள் உண்டாகட்டும் ஐயா. ராகேலை நினைத்தருள கத்தர், அன்னாளை நினைத்தருள கத்தரப்பா. ஆண்டவரே, உற்பவ கால திட்டத்தில் ஒரு குமாரன் இருப்பான் சாராளுக்கு வாக்கு பண்ண கத்தர் லேயாள் அற்பமா எனப்பட்டதை கத்தர் அறிந்தீர். ஆண்டவரே, இன்றைக்கு பிள்ளைங்கள் அற்பமா எனப்படுகிறாங்கப்பா. திருமணத்துக்காய் அற்பமா எனப்படுகிறாங்க, குழந்தை பாக்கியத்துக்காய் அற்பமா எனப்படுகிறாங்க. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் மாறும்படி இன்றைக்கு அத்தனை கேலி மத்தியில், கிண்டல்கள் மத்தியில், அவமானம் வெட்கத்தின் மத்தியில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை தேவன் நினைத்தருளுங்கப்பா. கர்த்தருடைய வார்த்தையின்படி பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கத்தர் கட்டளையிடுங்கப்பா. பிள்ளைகளோட வேண்டுதல் எல்லாவற்றையும் கத்தர் வேண்டுகோளை கத்தர் கேட்டு இன்றைக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும்.
தெய்வீக ஆசீர்வாதங்களை நன்மைகளை நீர் கட்டளையிடுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். வேண்டிக் கொள்கிற ஒவ்வொருவருக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உங்கள் விண்ணப்பத்தின் வேண்டுகோளை கர்த்தர் கேட்டு உங்களுக்கு அப்படியாய் பதில் அளிப்பார். God bless you. Have a blessed day.